கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுவரைக்கும் அன்னாள் வருஷா வருஷம் தன்னுடைய கணவனாரோட அவங்க போவாங்க. அந்த கணவனாரோட போகும்போது அந்த முக்கியமான அந்த நிகழ்ச்சியில பெனின்னாள் அவளை ரொம்ப வருத்தப்படுத்துவாங்க. அதனால எல்லா ப்ரோக்ராமும் அப்படியே கேன்சல் ஆகி சாப்பிட்றதுக்கு கூட அந்த சாப்பாடை கூட முன்னாடி வச்சிருக்க சாப்பாடை சாப்பிடாம அப்படியே வருஷா வருஷம் திரும்பி வருகிற இந்த அன்னாள் இந்த ஆண்டு ஒரு தீர்மானம் எடுத்தாங்க. என்ன தீர்மானம் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, நான் எங்க போறேன் அப்படின்னு சொன்னா நேர தேவனுடைய ஆலயத்திற்குள்ள போறேன்னு ஒரு முடிவெடுத்தாங்க. ஹல்லேலூயா. இது வரைக்கும் கணவனரை பார்த்துட்டே திரும்பி வந்தாச்சு. இது வரைக்கும் பெனின்னாளுடைய வார்த்தையை கேட்டுட்டே திரும்பி வந்தாச்சு. இது வரைக்கும் வெளியில உட்கார்ந்து ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டு திரும்பி வந்தாச்சு. இதுவரையிலும் எல்லாரும் துக்கமா இருக்கும்போது இவங்க மட்டும் துக்கமா இருந்து அப்படியே கடந்து வந்தாச்சு. ஆனா இந்த இயர், இந்த வருஷம் அன்னாள் எடுத்த ஒரு தீர்மானம் என்ன அப்படின்னு சொன்னா, யாருமே இல்லாம, யார்கிட்டயுமே எதுவுமே சொல்லாம நான் எங்க போவேன் அப்படின்னு சொன்னா, தேவனுடைய ஆலயத்திற்கு, தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள, தேவனுடைய மகிமைக்குள்ள நான் கடந்து போவேன்னு அன்னாள் ஒரு தீர்மானம் எடுத்துட்டாங்க.